தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். தேமுதிக, பாட்டாளி மக்கள் கட்சி, டிடிவி, ஓபிஎஸ் ஆகிய நான்கு பேரையும் கூட்டணியில் சேர்க்க மறுத்தார் என்ற தலைப்பில் இந்த காணொலியை நாம் காண்கிறோம். தேமுதிக, பாட்டாளி மக்கள் கட்சி, டிடிவி தினகரன், ஓபிஎஸ் இந்த நான்கு பேரையும் கூட்டணியில் சேர்க்க மறுத்தார். காங்கிரஸ் கட்சி மட்டும் போதும், அதிமுக தேவையில்லை. ஆக இந்த நான்கு கட்சிகளையும் கூட்டணியில் சேர்க்க மறுத்துள்ளார் ஒரு பிரபல தலைவர். அது யாருன்னு கேட்கிறீங்களா? வேறு யாரும் அல்ல, நடிகர் விஜய். நடிகர் விஜய் அவர்கள் தன்னுடைய ஆலோசகர்களிடம் பேசிய பொழுது, தேமுதிக, பாட்டாளி மக்கள் கட்சி இந்த இரண்டையும் கூட்டணியில் சேர்க்க வேண்டாம். ஓபிஎஸ் மற்றும் டிடிவி தினகரன் ஆகியோருக்கு வாக்கு வங்கி கிடையாது, அவர்களை ஒரு பொருட்டாக கருத வேண்டாம் என்று கூறியுள்ளார். அதிமுகவோடு கூட்டணி வைப்பது சம்பந்தமாக பேசப்பட்ட பொழுது அவர்கள் நமக்கு சரிப்பட்டு வரமாட்டார்கள் என்று தெரிவித்துள்ளார். தமிழக வெற்றி கழகம் மற்றும் காங்கிரஸ் இந்த இரண்டும் சேர்ந்தாலே போதும், எளிதில் ஆட்சியை பிடித்து விடலாம். ஆகவே காங்கிரஸ் கட்சியோடு கூட்டணி சேர்வதற்குரிய முயற்சிகளை மட்டும் மேற்கொள்ளுங்கள் என்று நடிகர் விஜய் ஆலோசகர்களிடம் தெரிவித்துள்ளார். ஓபிஎஸ், டிடிவி தினகரன், தேமுதிக, பாட்டாளி மக்கள் கட்சி ஆகிய நான்கு கட்சிகளையும் கூட்டணியில் சேர்க்க வேண்டாம் என்று விஜய் தெரிவித்துள்ளார். இது ஓபிஎஸ்க்கும் டிடிவி தினகரனுக்கும் அதிர்ச்சியை கொடுத்துள்ளது.